ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாய் சகஸ்ர நாமாவளி ஸ்லோகம் நானூற்று முப்பத்தி எட்டு. ஓம் துல்யாதிக விகீனாய நமக. தமக்கு இணையாகவோ மேம்பட்டவராகவோ யாரும் இல்லாதவருக்கு நமஸ்காரம். இந்த நாமாவை துதியை ஆழ்ந்து ஆராய்ந்து நோக்க வேண்டும். இணையற்றவராகவோ மேம்பட்டவராகவோ ஒருவருமே இல்லாத ஒருவர் என்றால் இந்த உலகை படைத்து காத்து இயங்க வைக்கும் பரம்பொருள் தான் இருக்க முடியும். ஆதி அந்தமில்லாத பகவானே ஒப்பு உயர்வற்ற அந்த பரம்பொருள் தான் தம்முள்ளும் காணப்படும் எல்லா ஜீவன்கள் உள்ளும் உள்ளார். அசையும் அசையா பொருள்கள் யாவற்றையும் வியாபித்து நிற்கிறார் எனும் ஆத்மானுபவத்தை தெய்வீக உணர்வை பெற்றுவிட்ட ஒருவருக்கு அந்த தெய்வீக தன்மை ஒப்புருவையற்றவராக இருக்கும் தன்மை வந்துவிடுகிறது. பல தருணங்களில் ஸ்ரீ சாயி தமது தெய்வீக தன்மை பற்றி வெளிப்படையாகவே கூறி பக்தர்களை தம்மிடம் வரவழைத்ததையும், தமது அமானுஷ்யமான செயல்களால் பல பக்தர்களுக்கு தமது தெய்வீகத்தை வெளிப்படுத்தியதையும் அவருடைய வரலாற்றிலிருந்தும் அனுபவங்களிலிருந்தும் காணலாம். ஸ்லோகம் நானூற்று முப்பத்தொன்பது. ஓம் துஷ்ட சஞ்சன சம்வ்ருதாய நமக. நல்லோர்கள் தம்மை சூழ்ந்து இருப்பதால் மகிழ்ச்சி அடைந்தவருக்கு நமஸ்காரம். பகவானுக்கு மிகவும் உகந்தது சத்சங்கம், சாதுக்கள், நல்லோர்கள் பலரும் கூடும் ஒரு இடம். அம்மாதிரி ஒரு மகானுடைய இடத்தில் பல நல்லோர்கள் சேரும்போது அங்கே இருக்கக்கூடிய வரக்கூடிய பலதரப்பட்ட சாமானிய மக்களும் பயனடைவார்கள். பெரும்பாலும் துவாரகாமாயில் அவரை சுற்றிலும் அவருடைய தெய்வீக தன்மையை நன்கு உணர்ந்தவர்கள் பெரும்பாலும் இருந்தனர். நானோ சந்தோர்கர், ஹரி சித்தாராம் தீட்சிதர், மாதவ்ராவ் தேஷ்பாண்டே எனும் ஷியாமா, தாத்யா கணபதி, தாஸ்கனு மகராஜ், தார்கட் தம்பதிகள், காக்கா மகாஜனி, புரந்தரே, இன்னும் பலர். பிற்காலத்தில் இவர்களில் பெரும்பாலோரை சந்தித்து அவர்களுக்கு பாபாவுடன் ஏற்பட்ட அனுபவங்களை கேட்டறிந்து பாபாவின் வரலாற்றை ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜி எழுதினார். சுவாமிஜி பாமா பாபாவை பற்றி எழுதிய பல நூல்கள் மூலம்தான் பாபாவை பலரும் இன்று துதிக்கின்றனர். ஸ்லோகம் நானூற்று நாற்பது. ஓம் திருப்தாத்மனே நமக.
நிறைந்த மனதுடன் இருந்தவருக்கு நமஸ்காரம். தெய்வீக குணங்களில் ஒன்று கிடைத்ததைக் கொண்டு திருப்தி அடைவது. வினைகளின் விளைவாக எது கிடைக்கிறதோ அதை கொண்டு திருப்தி அடைந்து மனமகிழ்வுடன் இரு என பஜகோவிந்தத்தில் ஆதிசங்கரர் கூறியுள்ளார். பிராப்தப்த கர்மாவின் பலனாக ஒருவனுக்கு அறுசுவையை உண்டி கிட்டுகின்றனது. மற்றொருவன் கூழுக்கும் மக்கிய ரொட்டிக்கும் அலைகிறான். முந்தியவன் தனக்கு ஒரு குறையும் இல்லை என்று எண்ணுகிறான். பிந்தியவன் தன்னை துர்பாக்கியசாலி என்று நொந்து கொள்கிறான். யோசித்து பார்த்தால் இவற்றில் எதை சாப்பிட்டாலும் முடிவு ஒன்றே, அதாவது பசி நீங்குவது என பாபா போதிக்கிறார். பாபா தாமே வழிகாட்டியாக திகழ்ந்து கிடைப்பதை கொண்டு வாழ்ந்து காட்டினார். பாபா பிச்சைக்கு செல்லும் போது அவருக்கு எந்த வகையிலான உணவு கிடைக்கும்? சரியாக வேகாத, சுவையற்ற, சுவாரஸ்யமில்லாத உணவிலேயே திருப்தி அடையக்கூடிய பல ஜனங்கள் அவர்களுக்கான உணவின் ஒரு பகுதியை பாபாவுக்கும் அளித்து விடுவார்கள் என ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜி எழுதியுள்ளார். பாபா தமக்கு கிடைத்த அந்த உணவிலேயே திருப்தி அடைந்தார். எதிர்பார்ப்பு எதுவும் இல்லாமையால் பாபாவால் நிறைந்த மனதுடன் இருக்க முடிந்தது. ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.